என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பெருவாரியாக நாம் யோசிக்கிற போது சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும், சில விஷயங்கள் நமக்கு பாதகமாகவும் இருக்கும். வாழ்க்கையில் நாம் ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்னு நம்ம வாழ்ந்துட்டு போயிடவும் முடியாது. கடவுள் நம்மளை ஏன் படைச்சான் அப்படிங்கிற வழியும் எல்லாருக்கும் இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் நம்மளாம் ஏன் பிறந்தோம், இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம சந்திக்கணுமா அப்படின்லாம் நிறைய பேருக்கு அந்த எண்ணங்களும் தோற்றங்களும் வருது. ஏதோ ஒரு வகையில் இந்த உலகத்தில் நம்ம பிறந்துட்டோம், வாழ்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிற நிலையில வாழக்கூடிய நிலையும் இருக்குது. சரி, இதற்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்னா நம்ம ஜோதிட நூல்களும் ஆன்மீக நூல்களும் நிறைய விஷயங்களை சொல்லும். இப்போ எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு அவ்வளோ பெரிய கடுமை இருக்கிறது, எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு அந்த மாதிரி கடுமைகள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னாலும் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜோதிட ரீதியாக நாம் பார்க்கிற போது ஒரு மனிதனாக பிறக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜனனத்தில் இந்த பூமியில கிடைக்கக்கூடிய வலியும் வேதனையும் அப்பப்போ நிறைய வரும். ஒரு சிலருக்கு அப்பா அம்மாவாலேயே பிரச்சனைகள் வரும். ஏன் நம்ம அப்பா அம்மா நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை ஒரு பிள்ளையாவே நினைக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை கண்டா அவங்களுக்கு வெறுப்பாக இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு அப்பா அம்மாவை நினச்சி வருத்தமாக இருக்கும். சில நேரங்களில் அப்பா அம்மாவை நினச்சி வருத்தம் இருக்கோ இல்லையோ, சில சந்தர்ப்பங்களில் சில நேரங்களில் இந்த சமூகத்திலேயே வாழ பிடிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு.
இன்னும் சொல்ல போனா, இந்த சமூகம் என்னை வாழ விடலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. இந்த ஜனனத்துல நாம் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து தான் நம் வாழ்க்கையில வளர்ச்சியும் தோல்வியும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. சரி, அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல நமக்கு தோணுது, இது எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது, இந்த பிரச்சனை எங்கே உருவாச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு மைய புள்ளி இருக்கும். அந்த இடத்துல இருந்து தான் அந்த பிரச்சனை உருவாக்கப்பட்டிருக்கும், உருவாகி இருக்கும். ஒவ்வொரு ராசி லக்கணத்திலையும் ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனைகள் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நமக்கு பிரச்சனை எங்கே உருவாகிறது அப்படின்னா இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் தான் நம்ம ஜாதகப்படி நோய், எதிரி, கடன்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்பது கன்னி, ஒவ்வொரு லக்கணத்துக்கு ஆறாம் இடம் என்பது வேறாக இருக்கும். சரி, இந்த நோய், எதிரி, கடன் இது எங்கே உருவாகிறது? ஆறாம் இடத்துல. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் இந்த ஆறாம் இடம் என்ற விஷயத்துல நம்ம பார்க்குறோம். அது புதனுடைய ராசியாக இருக்கிறது. புதன்னா பெருமாளை குறிக்கிறது. பெருமாள் கடன்படுவார், எதிரிகளை அழிப்பார். கடனும் பட்டிருக்காரு, எதிரிகளை அழிக்கக்கூடியவர். ஆனால் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி வச்சிருக்காரு. குபேரன்ட்ட வாங்கின கடனை இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்டிட்டு இருக்காருன்னு திருப்பதியில ஒரு நிலைப்பாடு இருக்கு. இப்படி நிறைய இருக்கு. அப்ப அது அந்த புதனை குறிக்கக்கூடிய இடத்துல கடன் இருக்கு, நோய் இருக்கு, எதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் நரம்புக்கு காரக கிரகம், உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை தருது. பேச்சு, புத்தி, அதுக்கெல்லாம் இந்த புதனை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? காதலுக்கு எல்லாத்துக்கும். அப்ப காதல், புத்தி, நரம்பு எல்லாத்தையும் சொல்றாரு இல்லையா? நோய், எதிரி, கடன். அப்ப அங்கேதானே அங்கே மூலாதாரமே இருக்கு அந்த இடத்துல அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அப்ப இவ்வளவு பிரச்சனைகளை தரக்கூடிய விஷயம் ஒரு மனிதனுக்கு வாழவே பிடிக்கலையா? என்ன வாழ்க்கை, ஒரு சுகமான நிலைப்பாடு எனக்கு ஏற்படலை, என்னத்துக்காக இந்த உலகத்துல வாழணும் அப்படிங்கிற வெறுப்பும் மறுப்பும் மனசுல தோணுது. இந்த தோற்றத்திற்கான காரணமோ, வாழ்க்கையில நமக்கு வெறுப்பு வர காரணமோ, நாம பிறந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படின்னு ஜோசியர் சொல்லுவாங்க. இல்லை உன்னுடைய பூர்வ கர்மா அப்படின்னு சில சாமியார்கள் சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா உன்னுடைய முடிவுகள் சரியில்லை அப்படின்னு நம்முடைய வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க. நீ எடுத்த முடிவுகள் சரியில்லை, உன்னுடைய செயல்பாடுகள் சரியில்லை, உன்னுடைய திட்டங்கள் சரியில்லை, நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளோ முடிவுகளோ சரியானதாக இல்லை, அதனால நீ இந்த பாதிப்பை சந்திக்கிறாய் அப்படின்னு நம்ம வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க.
இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தையும் தாண்டுவதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் அப்படியே நெருப்பை கட்டிட்டு போக வேண்டியதாக இருக்கு. வேலை பார்க்க போகிற இடத்துல போனால் பிரச்சனை. சரி, திருமணம் பண்ணுனா மனைவியால், மனைவி வழியால் சில நேரத்தில் பிரச்சனை அப்படியே விஸ்வரூபம் எடுத்துருது. கணவனால பிரச்சனை. நல்லவனே நினைச்சு லவ் பண்ணி கல்யாணம் பண்ண சார், இப்போ இன்னைக்கு 1ஆம் நம்பர் குடிகாரன் ஊதாரியா இருக்கான் சார். அப்படியே வெறுத்து போகுது. என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, அவங்களுக்காக வேலைக்கு போக முடியல. ஒவ்வொரு நாளும் அவன் பேசக்கூடிய வார்த்தைகள் ரணமா குத்துது. நினைச்சு பாருங்களேன். தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுனார் திருவள்ளுவர். ஒரு வார்த்தை இருக்கல்லவா, உன் கணவனாக இருக்கட்டும், அல்லது உனக்கு மனைவியாக இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு மனிதனை ரணவேதனைப்படுத்துகிறது. வேதனையிலும் கடுமையான வேதனை. ஏன் பிறந்தோம், எதுக்கு இந்த உலகத்துல வளர்ந்தோங்கிற மாதிரிலாம் ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு காரணம் என்ன? வார்த்தைகள். ஒவ்வொருத்தருடைய மனசுல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் கடுமையாக தொலைத்தெடுக்கிறது. இப்ப இந்த ராசியில பிறந்திருக்கோம், இதுல எந்தெந்த கிரக அமைப்புகள்லாம் இருந்தாலாவது நமக்கு சிறப்பா இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஜாதகம் ஒரு மனிதனை உயர்ந்த இடத்துக்கும் கொண்டு போகுது, தாழ்ந்த இடத்துக்கும் கொண்டு போகுது, அவனை வாழவும் வைக்குது, வீழவும் வைக்குது. வாழ்க்கையில பிரச்சனைங்கிற விஷயம் நம்மை தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கு. ஒரு நேரத்துல சொல்லுவாங்க, நீ உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எதிரிகள் முன்பாக மரணமே நேரக்கூடிய நிலை வந்தாலும் எதிரிகள் முன்பாக அழுது விடாதே. உன் எதிரிக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான் அப்படின்பாங்க. உண்மையா இல்லையா? இந்த உலகம் நமக்கு எதிர்ப்பாக நாம் வளரக்கூடாது என்பதற்காக இருக்கக்கூடியவர்கள் நாம் அழுகணும், கஷ்டப்படணும், வேதனைப்படுறத அவங்க கண்ணால பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அவர்களுக்கு முன்னால் ஒருபோதும் நம்முடைய கஷ்டத்தையோ கவலையோ சொல்லி அழுது விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி அடையக்கூடிய வாழ்க்கை. இன்னும் நிறைய நம்ம சொல்லணும்னா, நான் எனக்கு வாழ்றதுக்கு வழி இருக்கா, இதுல ஏதாவது ஒரு பூர்வீகத்துல எனக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ரொம்ப அற்புதமான பதில்களும் உண்டு. இந்த கர்மாவில் கடவுள் நம்ம தலையில எழுதின எழுத்தை அழிக்க முடியுமா? அது கடவுள் தலையில அன்னைக்கே எழுதிட்டான், அதை அழிக்க முடியாதும்பாங்க. கடவுள் எழுதிய எழுத்தை அழிக்க முடியும்.
எப்படி அழிக்க முடியும்? ஒரு மனிதன் பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கடவுளால் கூட ஒருவருடைய உயிரை எடுக்க முடியல, உன்னுடைய உயிரை எடுக்க முடியல. யார் அது? அதுதான் கர்ணன். அவன் செய்த புண்ணியம், ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை அழிக்கும் சக்தி நீ செய்தக்கூடிய பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் உண்டும்பாங்க. கர்ணன் செய்த புண்ணியம், அவர் இறக்கும் தருவாயில் கூட அவர் உடல் பிரியல. அர்ச்சுனன் சொல்வார், நான் தான் அன்பால கொன்னேன் அப்படிம்பார். கடவுள் சொல்வார், டேய் என்னாலேயே அவனை கொல்ல முடியல. கர்ணன்ட்ட போய் பிச்சை கேட்கிறாரு, உயிரை குடுறா எனக்கு. காரணம் என்ன? அவன் செய்த தர்மம் அவனுடைய உயிரை கடைசி வரை இழக்க விடல. அப்போ அவனுடைய தலையிலே கடுமையான கர்மாக்களை எழுதியிருந்தாலும் கஷ்டங்களை எழுதியிருந்தாலும் உன்னுடைய செயலால், உன்னுடைய புண்ணியத்தால், உன்னுடைய திட்டத்தால் நீ உயர்ந்தவனாகி விடுவாய். ஒரு தேரோட்டியின் பிள்ளையாக போன கர்ணன் எந்த பாவத்தையும் செய்யாமல் இருந்ததுனால ஒரு நாட்டினுடைய மன்னன் ஆகிறான். ஒரு நாட்டினுடைய மன்னன் இன்னொருவனுக்கு முடிசூட்டியது துரியோதனுடைய வரலாறு தான் சொல்லுவாங்க. அப்ப ஒரு தேரோட்டியின் மகனாக போனாலும் ஒரு நாட்டினுடைய அரசனாக கூடிய அளவுக்கு அவன் தலையெழுத்தை மாற்றி இருக்கிறது அல்லவா? அப்ப நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களும் நம்முடைய கஷ்டங்களை, கருமாயங்களை, பிரச்சனைகளை குறைக்கும் என்பது தானே. ஒரு ஜாதகத்துல லக்கணத்துல குரு உட்கார்ந்து புதன், சுக்கிரன் பலம், இந்த மூன்று கிரகங்களும் பலமாக இருந்து விட்டாலே போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை நாம் கடந்து செல்ல முடியும் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் எழுதியிருக்கு. ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்துல பலமாக இருந்தால் அதற்கு பெயர் அப்பா அம்மா என்று பெயர், ராஜா ராணி என்று பெயர். ஒரு குழந்தைக்கு தன்னுடைய அப்பா அம்மா நன்றாக இருந்தால் அந்த குழந்தைக்கு வேண்டியதை செய்து விடுவார்கள். நிச்சயமாக அவனுக்கு வீடு கட்டி வச்சிருவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, வாழ்க்கையில அவனுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஒளி கிரகங்களும் தான் இரண்டு கண்கள் என்று சொல்லினார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஜோதிடத்தில் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. வலது கண் என்பது சூரியன், இடது கண் என்பது சந்திரன்.
இந்த ரெண்டு கண்கள் இருந்தால் தான் அந்த உலகத்தை நம்மளால பார்க்க முடியும். அந்த உலகத்தை பார்க்கும் தன்மை உள்ள இந்த இரண்டு கிரகங்களும் பலமாக இருந்தால் நீ வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும், பெரிய ஆளா வந்துட முடியும், பெரிய சக்தியாக உருவெடுக்க முடியும், இந்த உலகத்துல தன்னுடைய லட்சியங்களை நிறைவேற்ற முடியும். அப்ப அப்பா அம்மான்னு சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்களும் பலமாக இருந்தால் வாழ்க்கை இனிக்கும், வாழ்வாதாரம் செழிக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன். அப்போ ஒரு ஜாதகத்துல நான் பெரிய போராட்டத்தை சந்திக்கிறேன், என் போராட்டத்திலிருந்து நான் மீளணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும், நான் செய்யக்கூடிய பாவமும் புண்ணியமும் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். அப்படிங்கிற போது நம்ம ஜாதகத்துல லக்கணத்துல குரு, புதன், சுக்கிரன் இது நல்ல நிலைமையில இருந்துட்டா நாம் எவ்வளவு பெரிய விஷயத்தையும் கடந்து போயிட முடியும். இன்னும் சில பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, சார் அவன் திடீர் அதிர்ஷ்டத்தால உயர்ந்துட்டான், நான் என்ன பண்ணினேன் சார், இன்னும் கஷ்டப்படுறேன். சில பேருக்கு 8ஆம் இடம் என்பது வலுக்கும், ஆயுள் பலமாக இருக்கும், ஆனால் அசிங்கம் அவமானங்களை சந்திப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் திடீர் பணக்காரன் ஆவான். தான் உழைச்சி சம்பாதிக்காத சொத்து, தன்னுடைய அப்பா தாத்தாவுடைய சொத்துக்களால் உயர்ந்தவன் 8ஆம் இடம் பலம் பெற்றவனாக இருப்பான். இந்த 8ஆம் இடம் பலம் பெற்றவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி பணம் கூட பெருசா வந்துடும், வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. நம் ஜாதகத்துல நான் அடிக்கடி சொல்றது, இந்த 1, 5, 9 பலமற்று போகிற போது பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருது. அங்கே லக்கணம் நம்மளால எந்த முயற்சியிலையும் வெற்றி பெற முடியல. 9 அப்பா அப்பா வழிகளால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அப்ப நான் எப்படி முன்னேறுறது? சில ராசிகள் நீங்க குறிப்பா இதுல பாத்தீங்கன்னா கடகம் சிறப்பான ராசி, பலமான ராசி, பலகால் ராசி. அதை பத்தி சொல்லணும்னா கடகத்தை பத்தி சிறப்பான ராசி, பலகால் ராசி, ரொம்ப புத்திசாலித்தனமான ராசி, பெரிய அரசியல்ல பெரிய ஆளா வரக்கூடியது, சினிமா துறையில கலைத்துறையில பெரிய அளவில் வரக்கூடியது. ஆனால் மன அழுத்தங்களும் பிரச்சனைகளும் மற்றவர்களால் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது.
அதை மாற்ற முடிகிறதா? அப்போ ஏன் பிறந்தோம் அப்படின்னு ஒரு வெறுப்பு இவர்களுக்கு வருதா இல்லையா? என்ன வாழ்க்கை? உண்மையாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்கல, நேர்மையாக இருப்பவர்களுக்கும் இந்த உலகத்துல மரியாதை இல்லை. அப்ப நாம ஏன் இந்த உலகத்துல பிறந்தோம் அப்படின்னு இந்த ராசியில் நட்சத்திரத்துல பிறந்த கடகத்துல பிறந்தவங்க வேதனைப்படுறாங்களா இல்லையா? வருத்தப்படுறாங்களா இல்லையா? மனசெல்லாம் புண்ணாகுதா இல்லையா? அவங்க வாழ்க்கையில கூட பணம் காசு வசதி எல்லாம் உயர்ந்துடலாம், நிம்மதி என்ற விஷயத்துல ஒரு சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கு. என்ன வாழ்க்கை, நாம ஏன் பிறந்தோம்? பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக, ஏதோ ஒரு வகையில தனது மனசை தேத்தி கொண்டு வாழ வேண்டியிருக்கிறது. இந்த சமூக கட்டமைப்புல அவ்வப்போது வரக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப மெல்லிசா கவனமா கடந்து போக வேண்டியிருக்கு. கடந்து போகக்கூடிய பாதைகள்ல நிறைய பிரச்சனை கடகத்துக்கு இருக்கு. கல்லும் முள்ளும் எப்ப வேணாலும் தட்டும், அவங்க மேல தைக்குங்கிற மாதிரி நிலை இருக்கு. கடந்து, ஏன்னா அது நீர் ராசி. கல்லையும் முள்ளையும் கடந்து செல்வதற்காக படும் வேதனையும் படும் சோதனையும் அவர்களை வாட்டி வதைக்கிறது. அந்த கடகத்தை குரு பார்த்தாலோ, அந்த கடகத்தில் குரு உச்சமடைந்திருந்தாலோ, இந்த சந்திரன் பலம் பெற்றிருந்தாலோ அவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில பெரிய சிறப்பான இடத்துக்கு போக முடியுது. இல்லைன்னா அவங்களுக்கு என்ன இருக்கு? போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கு. அப்ப இந்த கடகம் எப்போதெல்லாம் பௌர்ணமி வருகிறதோ அப்போதெல்லாம் ஆறுகள் குளங்களில் குளித்து விட்டு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான வழியை தரும், வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரும், பொருளாதாரத்துல சிறந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும் அப்படிங்கிறத கடகம் எப்போதும் மனசுக்குள்ளே தெளிவா வச்சுக்கிட்டாங்கன்னா ஜெயிச்சிட முடியும். போராட்டம் என்பதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத நமக்கு சாதகமான வழியில மாத்திக்கிறதுக்கான வழிபாடுகளை பண்ண ஆரம்பிச்சோம்னா அந்த காலகட்டத்தை தாண்டி விடுகிறோம், தாண்டி வெற்றி பெற்று விடுகிறோம். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் இல்லையா? இது மட்டுமல்ல, இதே கடகத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடியது விருச்சிகம். இந்த விருச்சிகம் அதுவும் நீர் ராசி, காலபுருஷனுக்கு 8வது ராசி. இந்த கடகம் என்பது காலபுருஷனுக்கு 4ஆம் இடம், அதான் சுகஸ்தானம் என்பது. சுகம் என்ற விஷயத்துல சில விஷயங்களை சரி பண்றதுக்காக போராடக்கூடிய நிலை அங்கே இருக்கு கடகத்துல. இந்த விருச்சிகம் என்பது 8ஆம் இடம், அங்கேதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அதிலும் விசாகம், அனுசம், கேட்டை. அப்பா நாம ஏன் இந்த உலகத்துல பிறந்தோம்? நம்மளை ஏன் கடவுள் படைச்சான்? நம்மளை இந்த சமூகம் மதிக்கல, சமுதாயம் மதிக்கல, அதற்கு தகுந்தவாறு நம்மை மாற்றி கொண்டு போக வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறத விருச்சிகம் ரொம்ப சிந்திக்க வேண்டியிருக்கு.
விசாகம் எல்லாம் பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தனக்கான மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் வேணுங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறது. ஆனாலும் தனக்கு அடிமேல் அடி பிரச்சனைகள் வருகிற போது அதை சமாளிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதான்னு தேடி அலைய சொல்லுது. வெறுப்பு மனசுல புண்ணா இருக்கு. விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு மனவேதனை, மன அழுத்தம், மனப்பாரம். இந்த உலகத்துல ஏன் பிறந்தோன்னே தோணுது. விருச்சிகத்தை பொறுத்தளவுல காலபுருஷனுக்கு 8ஆம் இடமே மட்டும் அல்லது ஒரு பெரிய ஆயுத கிடங்கு, போர்க்கிடங்குலாம் சொல்லுவாங்க, அதை பிறப்புறுப்புலாம் சொல்லுவாங்க. அந்த விருச்சிகம், இந்த அனுச நட்சத்திரம் எதையும் நேருக்கு நேர் பேசினாலும் இவங்களுக்கு வரக்கூடிய இந்த காதல்ங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, மிக கொடுமையானதாக இருக்கிறது. ஒண்ணு என்னை நான் லவ் பண்றேன்னு சொல்றவனே ஏமாத்துவான், உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்றவனே ஏமாத்துவான், நீ தான் எனக்கு உலகம்னு சொல்றவனே ஏமாத்துறான். இதையெல்லாம் கடந்து சில பிரச்சனைகளை தாண்டி தன் வாழ்க்கையை மேல் நோக்கி கொண்டு வருவதற்காக இந்த அனுசம் படாத பாடு பட வேண்டியிருக்கிறது. இதை விட ஒரு இன்னும் ஒரு படி மேலாக இந்த கேட்டை, இந்த உலகத்துல இந்த சமூகமே பிடிக்கல, என்னால வாழவே முடியலைங்க, பெத்தவனும் சரி மத்தவனும் சரி, இந்த உலகம் என்னை ஏசுகிறது, பேசுகிறது, இந்த உலகம் என்னை தூத்துது, இந்த உலகத்துல வாழ பிடிக்கலைங்கிற வெறுப்புணர்வோட வாழக்கூடியது கேட்டை. என்ன செய்யறது? அவ்வளவு கடுமையான வாழ்க்கையை கடந்து போறதற்கு எனக்கு வேற மாற்று கருத்தே இல்லையா? பிறந்ததிலிருந்து கடைசி வரை நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? ஏன் இந்த உலகத்துல இந்த கடவுள் என்னை ஏன் படைச்சான்? நான் இந்த உலகத்துல வாழணுங்கிற அவசியம்தான் என்ன இருக்கு? அவ்வளவு ரண வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பது இந்த விருச்சிகத்துல இருக்கக்கூடிய கேட்டை. மனசும் வலியும் தனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு தன் அப்பா அம்மாவை பிரிந்து வாழ்க்கையை தேடினால் அந்த வாழ்க்கையில் ஒன்றாவது வாழ்க்கை சரியில்லைனா ரெண்டாவது வாழ்க்கை, ரெண்டாவது வாழ்க்கை சரியில்லைனா மூணாவது வாழ்க்கை, எந்த வாழ்க்கையும் சரியில்லை, எவனும் நம்பல, எல்லாரும் என்னை மனதால் புண்படுத்துகிறான், வேதனைப்படுத்துகிறான், என்னுடைய பணம் காசு எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஏமாத்திட்டாங்க, ஏமாற்றப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற வேதனையோட இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் படாத பாடுபடுது. அதுல அதிகப்படியாக இந்த கேட்டை நட்சத்திரம் மிக வருத்தப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போகணுமே, அடுத்த கட்டத்துக்கு போகணுமே, நாம் சம்பாதிக்கணுமே, சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வச்சுட்டா கூட இந்த உலகம் நம்மளை மதிக்குமா அப்படிங்கிறதுக்காகவே இவர்கள் எல்லாம் போராட வேண்டியிருக்கிறது. போராட்டத்தினுடைய சக்தியாக விளங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கடும் வேதனைகளை தாண்டி, கடுமையான சோதனைகளை தாண்டி இவர்கள் வெற்றி பெற வேண்டியிருக்கிறது விருச்சிகம்.
இந்த விருச்சிகத்திற்கு போராட்டம், கடகத்திற்கு போராட்டம், கடகத்தை விட விருச்சிகம் அதிகமான போராட்டம். மீனம் எப்படி? மீனத்திற்கும் அந்த போராட்டம் இருக்கும் அல்லவா? அதுவும் நீர் ராசி தானே. நிச்சயமாக அவர்களுக்கும் பொருளாதாரத்தால் பிரச்சனை இருக்கிறது. ஒரு பணம் காசு நிலையாக நிற்கிறதில்ல. இதெல்லாம் நீர் ராசி, ஓடிக்கிட்டே இருக்கும். நிலையாக பணம் காசு இவர்கிட்ட தங்குறது இல்லை. இந்த மீனத்தை பொறுத்தளவுல புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் படும் பாடும் மிகவும் கஷ்டத்திற்குரியது. ஏன்னா இது ஜலராசிகள். பணம் காசு என்பது தங்குறதே இல்லை. அது 4ஆம் இடம்னா கடகம், விருச்சிகம் 8ஆம் இடம், விருச்சிகம் 8ஆம் இடம்னா மீனம் 12ஆம் இடம், விரயஸ்தானம். ஏதாவது ஒரு வகையில நாம் சம்பாதிக்கிற பணங்கள் விரயமாகிக்கிட்டே இருக்கு, சேவிங்கே ஆகலை, வருத்தமா இருக்குங்கிற கவலை அவர்களுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த உலகத்துல நமக்கு வாழ்றதுக்கு வழி இருக்கா அப்படிங்கிறத நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. போராட்டம் நிறைந்த வாழ்க்கையே நம்முடைய வாழ்க்கையா இருந்தா என்னண்டியா வாழ்றது? இந்த உலகம், இந்த சமூகம் நம்மை புறம் தள்ளுகிறதா? நாம ஏன் தான் இங்க பிறந்தோம்? எந்த வகையிலும் நமக்கு ஒரு சரியான பாதை கிடைக்கலையே. எத்தனை பேருடைய மனம் குமுறிக் கொண்டிருக்கிறது, வேதனையாகி கொண்டிருக்கிறது. இந்த வேதனையான காலகட்டத்தை கடந்து செல்வதற்குத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களை உண்மையாக நேசிப்பவர்களை கண்டறியுங்கள். உண்மையானவர்களிடம் உங்களுடைய மனசை விட்டு பேசுங்கள். வலியையும் வேதனையையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உண்மையான நட்புகளாக இருக்கலாம், உண்மையான உறவுகளாக இருக்கலாம். எதிரிகளிடம் சொல்லிவிடாதீர்கள். அதைத்தான் நான் சொல்றேன். உங்களை எதிர்ப்பவர்களை, எதிர்த்து பேசக்கூடியவர்களிடம் எதுவும் சொல்லிடாதீங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பேசுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பாசமா இருங்க, பிடிச்சவங்ககிட்ட உங்க விஷயத்தை பகிர்ந்துக்கோங்க, அவங்ககிட்ட உங்களுடைய துக்கங்களை சொல்லுங்க. மனசுல இருக்கக்கூடிய பாரம் குறையும். அதன் பிறகு நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். நாம் எந்த முடிவை எடுத்தாலும் அது சரியான முடிவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கு இல்லையா? அந்த எண்ண அலைகள் மேல் நோக்கி இருக்கணும். கீழ் நோக்கி எண்ணத்துல நம்ம எண்ண அலைகள் போகக்கூடாது. நல்ல நட்புகளோடு, நல்ல நண்பர்களோடு எப்போதெல்லாம் நாம் உறவு வைத்துக் கொள்கிறோமோ, எப்போதெல்லாம் அவர்களோடு நட்பு வைத்துக் கொள்கிறோமோ, நம் வாழ்க்கை உயரும், மன அழுத்தமும் மன பாரமும் குறையும். இந்த மூன்று ஜலராசிகளுக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த கடகமாக இருந்தாலும் சரி, விருச்சிகமாக இருந்தாலும் சரி, மீனமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. ஒரு ஆறுகள் குளங்கள்ல குளிச்சுட்டு அந்த இறை வழிபாடு செய்கிற போது அது பௌர்ணமி அன்னைக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறதுல மாற்றமே இல்லை.
இப்போ ஒரு மனசு துவண்டு போயிட்டோம், மனசுக்கு பாரமாக இருக்குது. என்கிட்டலாம் ஜோதிடம் பார்க்க வரக்கூடியவங்க ஒரு மணி நேரம் பேசினாலும் உட்கார வச்சு பேசிகிட்டே இருப்பேன். ஏன் தெரியுமா? அந்த ஜாதகமே தெரியும் அவங்க வலியோடு வந்திருக்காங்கன்னு. அவங்கள சடார ஜோசியம் பார்த்துட்டு அடுத்தால பார்க்கணும்னு அனுப்புறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, மன வலியோடு மன வேதனையோடு இருப்பவர்கள் பேசுனா அவங்க பாரம் குறைஞ்சிரும். போகும்போது நான் நிம்மதியாக போகிறேன், ரிலாக்ஸாக போகிறேன், என் மனசுக்கு மருந்து போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு போவாங்க. ஒரு ஜோதிடரை தேடி வருவது எதுக்கு? நமக்கு ஒரு நல்ல விஷயம் இங்கே கிடைக்குமா? நல்ல விஷயத்தை பற்றி பேசுவாங்களா? நமக்கு ஒரு நல்ல விஷயம் இங்கே கிடைக்கும்னா நமக்கு மருந்து போட்ட மாதிரி தானே இருக்கும். அந்த வாய்ப்புக்கு இந்த ஜோசியர் சரியான கேட்டு தானே வர்றாங்க. அப்போ அவர்களிடம் பேசுகிற போது நம்முடைய வார்த்தைகள், செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு மருந்து போடும் விதமாக இருக்கணும். ஒரு ஜோசியருடைய விதம் எப்படி இருக்கணும்? மருந்து போடக்கூடிய விஷயமாக இருக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லை என்று வந்து அழுதவர்கள் எத்தனை பேர்? அவர்களை தேத்தி அவர்களுக்கு குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பை சொல்லி கொடுத்தோமா இல்லையா? 5000 பேருக்கு மேலே குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோமா இல்லையா? இதுவெல்லாம் இறைவன் கொடுத்த பாக்கியம். அதனால எப்போதுமே நீங்கள் யாராக இருந்தாலும் ஒருவர் கஷ்டத்தோடு உங்களோடு பழகுகிற போது, கஷ்டத்தை சொல்லுகிற போது அவர்களுக்கு மருந்து போடக்கூடிய நண்பனாக இருங்கள், மருந்து போடக்கூடிய உறவாக இருங்கள், அவர்களை தட்டி கொடுங்கள். நிச்சயமாக வெற்றி பெற முடியும். வாழ்க்கையில் நீ ஜெயிச்சிருவ, நீ ஒரு பெரிய போராட்டத்திலிருந்து விடுபட போற அப்படிங்கிற நல்ல வார்த்தைகளால் அவர்களை உந்துதல் படுத்துங்கள் நண்பர்களே. யாரையும் உதாசீனப்படுத்தாதீர்கள், யாரையும் பேசாதீங்க, யார் பிரிவுக்கும் காரணமா இருக்காதீங்க. அது வேண்டாம், அது நம்மையும் சாடும் இல்லையா? யாராக இருந்தாலும், யாரோட வாழ்க்கையாக இருந்தாலும் அதற்கு பிரிவாகவோ வருத்தமாகவோ அவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கோ அவங்க பொருளாதார சிக்கலை மாட்டக்கூடிய அளவுக்கோ நாம் செய்யக்கூடிய வழியோ பேச்சோ அங்கே இருந்து விடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஜலராசியில் பிறந்தவர்களுடைய பணமும் காசும் ஓடிட்டே இருக்கும், ஒரு நிலையா நிற்காது. மனசும் அப்படிதான், நல்லா இருக்கும் கீழே போகும், நல்லா இருக்கும் கீழே போகும், ஒரு நிலைப்படாது. நீங்க எப்போதுமே அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு செய்து கொள்வது மட்டும்தான் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை. நீங்க இந்த ராசிகள் மட்டும்தான் செய்யலாமா? எல்லா ராசிகளுமே செய்யலாம். ஒரு மனிதனுக்கு எல்லா ராசி நட்சத்திரங்களுக்கும் சந்திரன் தான் மனசு, சந்திரன் தான் உடம்பு. அந்த மனசும் உடம்பும் நல்லா இருந்தா ரிலாக்ஸா இருக்கலாம். அந்த மனசு உடம்பை ரிலாக்ஸா தரக்கூடிய கிரகம் சந்திரன், ஒளி கிரகம் சொல்லுவோம். இந்த சந்திரனும் சூரியனும் பலமாக இருக்கிற போது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். காலையில எழுந்தவுடன் சூரியன் உதிக்கிற போது சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் செய்து கொள்வது.
பௌர்ணமி நாளில் அல்லது மூன்றாம் பிறை நாட்களில் சந்திர பகவானை தரிசனம் செய்து கொள்வது. இது இரண்டும் நம் வாழ்க்கையில உடம்பும் சரி, வாழ்க்கையும் சரி, குடும்பமும் சரி மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உந்துதலாக இருக்கும். வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது நம்ம கூட தான் இருக்கு. கடந்து போறதுக்கு, வாழ்க்கை இனிமையாக்கிக்கிறதுக்கு நம்ம கையில தான் இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா ஜெயிச்சிருவோம். பொருளாதாரத்தில் போராட்டம் இருக்கும், ஆனால் வெற்றி பெறணும். கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக முடிஞ்சால் நான் வந்து வள்ளிடி ஜோதிடத்தில் வர்றேன் ஒரு டிராபிக்கோட. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க கண்டிப்பாக 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் நம்பரில் 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.